புது மாப்பிள்ளை ஆனந்த் அம்பானி அணிந்துள்ள வாட்சின் விலை 12.5 கோடி. அது போன்ற பல சுவிட்சர்லாந்து வாட்சுகளை வைத்துள்ளதாக தகவல். அதாகப்பட்டது இந்தியா ஒரு ஏழை நாடா இல்ல பணக்கார நாடா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கு. உண்மையிலேயே இந்தியா பணக்காரர்களால நடத்தக்கூடிய ஒரு ஏழை நாடு அப்படின்னு சொன்னா கூட சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது. எஸ், அந்த வகையில இங்க நம்ம நாட்டுல கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா 10 காசு கூட இல்லை, இதுல நான் எங்கிருந்து கல்யாணம் பண்ணி ஊரையே கூப்பிட்டு விருந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் பல கோடி பேர் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா கல்யாணம் பண்றதுக்கு பணம் இருக்கு, ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி குழந்தைங்களை வச்சு காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்துல கூட பல கோடி பேரு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலேயே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல முகேஷ் அம்பானி தன்னோட மகன் ஆனந்த் அம்பானி கல்யாணம் பத்தின செய்திகள் முக்கியத்துவம் வாய்ந்ததா பேசும் பொருளாவே தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில கல்யாணத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா 2 திருமண நிகழ்ச்சிகளை ஆனந்த் அம்பானி நடத்தினாரு. அப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்துக்கு இந்த ஒரு விஷயம் எட்டி இருக்கு. அதாவது வரக்கூடிய 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12ஆம் தேதி ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இதுக்கு முன்னால நடந்த நிகழ்ச்சிகளுக்கே கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிருக்காங்க அம்பானி குடும்பம் அப்படின்னு பேச்சு வந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில கல்யாணத்துக்கு அதை விட பல மடங்கு செலவு பண்றதுக்கு தயாராகி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஊடகத்துக்கு வந்திருக்கு. ஊடகங்களும் இப்போ இந்த ஒரு விஷயத்த தம்பட்டம் அடிச்சு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமையில தான் ஆனந்த் அம்பானி கையில கட்டி இருக்கிற சுவிட்சர்லாந்து வாட்சை பத்தி செய்திகள் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்த வாட்சினுடைய விலை பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா இல்லைங்க, வெறும் 12.5 கோடி மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்திலேயே வெறும் 30 பேர்கிட்ட மட்டும்தான் இந்த வாட்ச் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல ஒருத்தர் தான் ஆனந்த் அம்பானி. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஆனந்த் அம்பானி கையில கட்டியிருக்கிற சுவிட்சர்லாந்து வாட்சை பத்தி தான் செய்திகள் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த வாட்சோட விலை பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி எல்லாம் கிடையாதுங்க, வெறும் 12.5 கோடி ரூபாய் மட்டும்தான். என்னங்க அப்படி பாக்குறீங்க? நீங்க நம்பலைனாலும் அதான் நிஜம். வெறும் 12.5 கோடி ரூபாய் மட்டும்தான். உலகத்திலேயே இந்த காஸ்ட்லியான வாட்ச் இல்ல இல்லைங்க, இந்த 12.5 கோடி ரூபாய் வாட்சை 30 பேர் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்களா, அதுல ஆனந்த் அம்பானி ஒருத்தர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வாட்சோட விலை இவ்வளோ அதிகமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா இந்த வாட்சில நவரத்ன கற்கள், டைட்டானியம் இது மாதிரி மிக விலை உயர்ந்த உலோகங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த வாட்சை பிரபல வாட்ச் தயாரிப்பு கம்பெனின்னு சொல்லப்படுற ரிச்சர்டு மில்லே அப்படிங்கிற நிறுவனத்தினால தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வாட்ச் மட்டும் கிடையாது, இது மாதிரி பல காஸ்ட்லியான வாட்சுகளை ஆனந்த் அம்பானி வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதும் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் மயிலாட். இவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிற இந்த வாட்சும் நாம நம்ம கையில கட்டியிருக்கிற 200 ரூபா வாட்சும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தை தான் காட்ட போகுது. அப்புறம் எதுக்குயா இம்புட்டு காஸ்ட்லியான வாட்ச் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கும் தானே? சரி, நீயும் நானும் எப்பவுமே சமம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த போற இடமெல்லாம் சொல்லாம சொல்றதுக்கு தான் இந்த ஒரு காஸ்ட்லியான வாட்சை பத்தி உங்களுடைய கமெண்ட்டுகள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம கமெண்ட்டுகளை நம்ம Q7 comment பாக்ஸ்ல அள்ளி தெளிச்சிருங்க. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.